ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது பேரிச்சம்பழ நட்ஸ் லட்டு கிட்ஸ் ஃபேவரேட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது போல் ஹெல்த்தி ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ரெசிபிஸ்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பேரிச்சம்பழம் 1 கப், முந்திரி ஒரு 1/4 கப், பாதாம் 1/4 கப், பிஸ்தா 2 டேபிள் ஸ்பூன், நெய் 1 ஸ்பூன், ஏலக்காய் பொடி 1/4 ஸ்பூன். எப்படி செய்யணும்னா, பேரிச்சம்பழத்தை நல்லா கழுவி சிறிது சிறிதாக நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் மிக்சி ஜாரில் பாதாம், முந்திரி, பிஸ்தா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சு தான் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் நெய் விட்டு நல்ல பேரிச்சம்பழத்தை பேஸ்ட்டு மாதிரி வர வரைக்கும் வதக்கிட்டு அதில் அரைச்ச பொடி, ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அப்புறம் கையில் சூடு பொறுக்க அளவுக்கு நெய் தடவி சிறிய சிறிய உருண்டைகளாக லட்டு மாதிரி செஞ்சுக்கலாம். இதோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் சுகர் இருக்குது, இரும்பு, புரதம், நல்ல கொழுப்பு மற்றும் நார்ச்சத்து இருக்குது. ஸ்கூல் போகிற கிட்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.